எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு அற்புதமான சேர்க்கையோடு வரக்கூடிய ஒரு புண்ணிய நாள், வருடத்தினுடைய முதல் அமாவாசை. அதுவும் நமக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய குபேர அமாவாசை. அதுலேயும் குறிப்பாக மூல நட்சத்திரமும் இணையக்கூடிய ஆஞ்சநேயர் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. இப்படி இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது நம்ம வழிபாடுகள் அனைத்துமே செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய சமயத்தில் எந்த மாதிரியான தவறுகளை நம்ம மறந்தும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் திருஷ்டிகள், தோஷங்கள், தடைகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சொம்பு நீரில் எந்த குறிப்பிட்ட நான்கு பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வழிபாட்டின் பொழுது வைத்து வணங்கி அதை நம்ம எந்த துல்லியமான நேரத்தில் நம்ம தலையிலையும் நம்ம வீட்டினுடைய வாசலை தொடங்கி அனைத்து இடங்களையும் தெளிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குபேர அமாவாசை நாளான நாளைய தினம் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் குபேர காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, எந்த ஒரு குறிப்பிட்ட இலை அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது கோடான கோடி கடனும் தீரும், எல்லா விதமான செல்வ வளங்களும் வீடுகளில் நிறையும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு விளக்கப்பதிவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் ஜெயந்தியும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதால ஆஞ்சநேயனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும், நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஈடேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஞ்சநேயருக்காக நம்மளுடைய கைகளால் கட்டி அணிவிக்க வேண்டிய முக்கியமான மாலை என்ன அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தெளிவான பதிவும் இருக்குது. இப்படி இந்த மூன்று பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்க்ரீன்லையும் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த அற்புதமான சேர்க்கையோடு வரக்கூடிய அமாவாசை நாளின் பொழுது எந்த மாதிரியான தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, தானியங்கள் மற்றும் மாவு பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத தாராளமாக செய்துக்கலாம். ஆனால் திருமண சடங்குகளை நடத்துவது, ஏதாவது ஒரு சில மங்கள நிகழ்வுகளை வீடுகளை நடத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், கண்டிப்பாக நம்ம வீட்டு சமையல் அறையில் நாளைய தினம் கட்டாயமாக கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பாவக்காய், வெந்தய குழம்பு, வெந்தயக்கீரை இந்த மாதிரி கசப்பான உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. குபேரருடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய வியாழக்கிழமையோட அமாவாசை இணைது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த புண்ணிய நேரத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் தங்காமல் போயிடுவாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான தவறு, நிறைய பேர் இந்த குறிப்பிட்ட சேர்க்கையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சேர்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு சில முதலீடுகள் செய்யும் பொழுது நிறைய லாபங்கள் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் சாதாரணமாகவே அமாவாசை தினங்களை பொறுத்த வரைக்கும் பணம் பரிவர்த்தனை மேற்கொள்வது இல்லை பெரிய முதலீடுகள் ஏதாவது செய்யலாங்கிற யோசனை இருக்குது, இல்லை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அமாவாசை நாட்களில் செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க.
கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட அமாவாசை நமக்கு செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இருந்தாலுமே பெரிய முதலீடுகள் அனைத்தையுமே செய்வதற்குண்டான யோசனைகள் அனைத்தையுமே நம்ம தொடர்ந்து வளர்பிறை நாட்களில் செய்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அமாவாசை நாள் அப்படிங்கிறதே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருந்தாலுமே ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கை நமக்கு சரியான பலன்களை தராது அப்படிங்கிறதால தான் இந்த ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வலியுறுத்துவாங்க. அடுத்ததா நான்காவது முக்கியமான விஷயம், சாதாரணமாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தீய சக்தியினுடைய ஆதிக்கம் அதிக வீரியத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் நம்மளை நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். காலை நேரத்தில் முன்னோர்களுக்கு உண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்து மதிய நேரத்தில் நம்ம படையலிட்டு வணங்கி காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிற செயல் அனைத்துமே செய்துட்டு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். சிவாலயங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சிவாலயங்களுக்கு சென்று நீங்கள் விளக்கு போடுவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். வீட்டை இருள் சூழ வைத்திருப்பது அப்படிங்கிற பெரும் தவறை கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாது. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதிக கோவப்படுவது, சண்டை போடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாது. நல்ல ஒரு சேர்க்கை வரக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம மனதை இறை வழிபாடுகளை செலுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து அதற்கேற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கிரக நிலையினுடைய மாற்றங்களின் காரணமாக கண்டிப்பாக ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயம் சிறிதளவாக இருந்தால் கூட அது பெரும் பூதாகரமாக தெரியும். அப்படி அந்த மாதிரியான விஷயம் நம்ம வீடுகளில் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அமைதியை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தது ஆறாவது முக்கியமான விஷயம், பொதுவாகவே அமாவாசை நாளின் பொழுது துக்க காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கோ இல்லை இடுகாடுகளுக்கோ செல்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வலியுறுத்துவாங்க. அதனால சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நம்ம செயல்படுவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாள் நமக்கு குபேரருடைய அருளை பெறக்கூடிய நாளாக அமைது அப்படிங்கிற காரணத்தால இந்த குபேர காலத்தில் நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அக்கம் பக்கத்தில் குடியிருக்கக்கூடியவங்களோ இல்லை உறவினர்களோ நண்பர்களோ ஏதாவது உதவி கேட்டு வராங்க, அதுவும் பணம் சார்ந்த உதவி கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல யோசித்து செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்காக நீங்கள் பணம் தரணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பணம் எடுத்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பொறுத்து நீங்கள் மறுநாள் கூட கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எப்படி சந்தர்ப்பம் அமையுதோ அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சில உணவுப் பொருட்களை வேணும்னே யாராவது கேட்டு வருவாங்க. அது நிறைய இடங்கள் நடக்கக்கூடிய ஒன்று தான். அப்படி அந்த மாதிரி உணவுப் பொருள் கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா அந்த வார்த்தையை வந்து நம்ம கூடுமான வரைக்குமே தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா மங்கள பொருட்கள் இந்த மாதிரி மங்கள விஷயங்கள்ல தெய்வங்கள் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தால் வேணும்னே ஒரு சில பொருட்களை வந்து கேட்டு வரக்கூடியவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இல்லாமல் நாசுக்காக ஏதாவது ஒரு பதில் சொல்லி நீங்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்குமே இந்த குறிப்பிட்ட வார்த்தை இல்லை அப்படிங்கிற வார்த்தையை வந்து மாலை ஆறு மணி விளக்கு வச்சதுக்கப்புறமா பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு பொருளுதவி வந்தாலுமே சரி, கேட்டு வந்தாலும் சரி, அதை வந்து ரொம்ப யோசித்து நிதானமாக செயல்பட்டு தான் அந்த முடிவே எடுப்பாங்க. அப்படி அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக செயல்படுவதன் காரணமாக தான் நம்ம இந்த குபேர காலத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத்தரும். அதனால் அதுக்கேற்றாற் போல் செயல்படுங்க.
அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளில் நெய் தீபம் போடுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த நெய் தீபத்தை குபேர காலத்தில் போட்டு நம்ம வழிபட்டாலுமே முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபமாக இருக்கட்டும், இல்லை தொடர்ந்து நம்ம வீட்டில் குலதெய்வ பூஜை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்திற்காக ஏற்றக்கூடிய தீபமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நல்லெண்ணெய் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேர் இந்த முக்கிய விசேஷ தினங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றுவது மட்டும்தான் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றக்கூடிய எல்லா தீபத்திலையுமே நெய் விட்டு ஏற்றுவாங்க. கோவிலுக்கு செல்லும் பொழுது கூட நெய் விட்டு ஏற்றுவாங்க. ஆனால் அமாவாசை நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லெண்ணெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெய்வத்தினுடைய ஆசையும் முன்னோர்னுடைய ஆசையும் பரிபூரணமாக பெற்றுத்தரும். அதனால இதையும் நீங்கள் மறந்துட வேண்டாம். அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்க, இந்த மார்கழி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூல நட்சத்திரமும் இணைந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தியானது கொண்டாடப்படுது இல்லைங்களா? அதனால முன்னோர் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குவது அப்படிங்கிறத செய்வோம். இதை தவிர்த்து நம்ம ஆஞ்சநேயருக்காக நம்ம ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட மாலைகள் அனைத்தையுமே கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது தனலட்சுமி மற்றும் தானியலட்சுமியை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு குறைவில்லாத செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ராகு தோஷம் நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கேது பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள், இது அனைத்திலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஞ்சநேயருக்காக நீங்கள் மாலை கட்டி அணிவித்து வழிபாடு அனைத்துமே செய்து முடித்த கையோடு தனலட்சுமி மற்றும் தானியலட்சுமியை வணங்குவது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இந்த குறிப்பிட்ட தோஷ நிவர்த்திக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீட்டில் சாதாரணமாகவே பூஜை செய்யும் பொழுது நாளைய தினம் தனலட்சுமி தானியலட்சுமியை வணங்கி அவருக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பெரும்பாலும் வீடுகளில் லட்சுமி குபேரருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கக்கூடியவங்க அந்த லட்சுமி குபேரருடைய திருவுருவ படத்தை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஷ்டலட்சுமிகள் வீற்றிருப்பாங்க. அப்படி அந்த அஷ்டலட்சுமிகள் இருக்கக்கூடிய தனலட்சுமி மற்றும் தானியலட்சுமியை மனதில் நினைத்து இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஓம் தனலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். மூன்று முறை குறைந்தபட்சம் உச்சரித்து நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான சேர்க்கையோடு வரக்கூடிய மார்கழி அமாவாசை நாளின் பொழுது எந்த மாதிரியான தவறுகளை நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது, பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இந்த தவறுகளை நம்ம தவிர்த்து இறை வழிபாட்டில் மனதை செலுத்தும் பொழுது மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.